வணக்கம் நண்பர்களே, my we three உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இந்த சேனலில் ரெண்டு வாரமாக எந்த ஒரு வீடியோவுமே போஸ்ட் பண்ணலை. காரணம் வந்து நமக்கு எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை அப்படின்றது தான். இப்போ என்ன சொல்கிறது, எம்டி அவர்கள் உள்ளே போனதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டுமே நமக்கு இல்லை, பெயிலும் கிடைக்கவில்லை அப்படின்றதுனால தான் நம்ம எந்த ஒரு வீடியோவுமே போஸ்ட் பண்ணல. டெய்லியும் ஒரு வீடியோ எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் போஸ்ட் பண்ணுறது வந்து அது மக்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதனால் வந்துட்டு நம்ம எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் எந்த ஒரு வீடியோவும் போடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் போடலை. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அசோக் ஶ்ரீநீதி தோழர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு சில சில்லறத்தனமான வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கார் இல்லையா, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அசோக் ஶ்ரீநீதி அவர்கள் நம்ம நிறுவனத்தை பற்றி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாருன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் ஏதாவது ஒரு கேஸ் எங்கேயாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்கார். ஏன்னா நமக்கு ஏதாவது சாதகமாக கொடுத்துருவாங்களோ, தீர்ப்பு கொடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தினால கொடுக்குறாரா என்னன்னு தெரியல. அவருக்கு ஏதாவது ஒன்று நடந்தாலும் my we three தான் காரணம் அப்படின்றது மாதிரி தான் வருது. இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி தான் இன்றைக்கி டேட்டுக்கு அவருக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு காரணம் my we three தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவர் இருக்கார். இன்றைக்கி இன்றைக்கி நிலமையில அவருக்கு போய் எங்கிட்ட ஒரு ஆக்சிடென்ட்டே ஆகிட்டாலும், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இப்போ அவர் நல்லா இருக்கட்டும், ஒரு பேச்சுக்கு இன்றைக்கி இன்றைக்கி நிலைமைக்கு ஏதாவது ஒரு போஸ்ட் மரத்துலேயோ இல்லை ஒரு பாலத்துலேயோ எங்கிட்ட கொண்டாந்து விட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டாருன்னு வச்சுக்கவே, என்னை ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கு அந்த my we three உறுப்பினர்கள் தான் இந்த வந்து இந்த பாலத்தை கட்டி வச்சாங்க, இந்த போஸ்ட் மரத்தை ஊண்டி வச்சாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் அவர் பண்ணுற வேலையெல்லாம் காமெடியாக இருக்குது. இப்போ அவர் பேசியிருக்கிற அந்த ஆடியோ வந்து நம்ம கேட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம்.
ஒரு வருஷம் ஆயும் இன்னும் அந்த ஆப் முடக்கப்படல. அந்த ஆப் வந்து இன்னும் ரன் பண்ணிட்டு இருக்குது. இன்னும் அவங்க வந்து மக்கள்கிட்ட இருந்து, பொதுமக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க மக்களே. இப்போ இதில் வந்துட்டு என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இவர் வந்து மர்ம நபர்கள் வந்து தாக்க வந்திருக்காங்க, அதுக்காக இவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காரு. அதுக்கும் my we three app வந்து முடக்கப்படுறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த ஆப் வந்து ரன்னிங்கில் இருக்குது, இன்னும் மக்கள்கிட்ட எல்லாம் பைசா வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஜனவரியிலேருந்தே நம்ம நிறுவனத்தில் வந்து அமௌண்ட்டு போடுறதா இருக்கட்டும், அமௌண்ட்டு விட்ரால் கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது கூட தெரியலாமல் அவர் இப்போ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்காரு. இது ஒரு விஷயம். எப்பயுமே my we த்ரீயை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டே இருப்பார் போல தெரியுது. இப்போ மர்ம நபர்கள் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, வந்து மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அவங்க சொன்னாங்களா நாங்கள் my we three ஆட்ஸ்லேருந்து வந்திருக்கோம், நீ எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இது மிரட்டினாங்களா? இவர் எப்படி சொல்கிறாருன்னு my we three ஆட்ஸ்லேருந்து அவங்க வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க, என்னை வந்து தாக்க வந்தாங்கன்னு எப்படி சொல்கிறாரு அப்படின்னு தான் எனக்கு தெரியல.
அதுவும் இல்லாமல் இவர் வந்தவர் அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய வேலையை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ம அதை பற்றி பேசிட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் இந்த ஒரு வருஷமாக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் வந்து அந்த செயலி வந்து இன்னும் வே செயல்முறையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இவருக்கு வந்து ஒரே நோக்கம் அந்த செயலியை வந்து மூடணும், இந்த நிறுவனத்தை வந்து மூடணும் அப்படின்றது தான் இவரோட ஒரே ஒரு வேலையாக இருக்குது அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அடுத்து அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இருபத்தஞ்சு வருஷமாக டான்பிட் சட்டம் வந்து இருபத்தஞ்சு வருஷமாக நடக்காததை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஒரு மோசடி ஆயிரம் கோடிக்கு மேலே போன மோசடி நடக்கும்போது தடுத்துருக்குறோம். இது எங்கள் தப்பா? நாங்கள் வந்து மக்களுக்காக தானே வந்து இது செஞ்சுருக்கிறோம். இப்போது சமீபமாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு கொலை மிரட்டல் வந்துச்சு. அது எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆருக்கு அப்புறம் எந்த நடவடிக்கையும் இல்லை, எதுவுமே வந்து அந்த அரெஸ்ட் பண்ணல, எதுவுமே பண்ண கிடையாது.
எனக்கு என்னமோ இவர் தான் நீதிபதினு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் இவர் மோசடி பண்ணிட்டாங்க மோசடி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து கேஸ் வந்து போயிட்டுருக்கு, எம்டி அவர்கள் உள்ளே இருக்கார், நடவடிக்கைலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, விசாரணை நடந்துகிட்ருக்கு, எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும் போல் இவர் எப்படி மோசடி மோசடின்னு சொல்கிறாருன்னு தெரியல. மோசடி அப்படின்னா அவர் வந்து எம்டி என்ன பண்ணியிருக்கணும், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓடி போயிருந்துருக்கணும், வெளிநாட்டுக்கு ஓடி போயிருந்துருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுருந்தார், இல்லை தலைமறைவாக இருக்கார் அப்படின்னு சொன்னால் ஓகே மோசடி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவர் டைரெக்டாக போய் அவரே ஆஜராகி அவரே என்ன வேணுமோ அதை சொல்லு, அதை வந்து விசாரணையில் சொல்லிக்கிட்டு இருக்காரு, கொடுத்துக்கிட்டு இருக்காரு எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே. அப்படி இருக்கும் போல் இவர் இப்போ ஏன் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னா அவரோட முக்கியமான குறிக்கோள் என்ன அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இந்த செயலியை ஆஃப் பண்ணணும், இந்த நிறுவனத்தை முடக்கணும் அப்படின்றது அவரோட இது. அதே மாதிரி இன்றைக்கி நிலைமைக்கு அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா அது வந்து my V three உறுப்பினர்கள் அவங்களோட தான் கம்பேர் பண்ணி பேசுவார். இப்போ எம்டி இதில் உள்ளே போட்டிருப்பார், எம்டி உள்ளே இருக்கிறதுனால எம்டி தப்பிச்சார் பாவம். இல்லைனாக்க எம்டி எம்டி தான் இதை வந்து செஞ்சார் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல, அப்படி தான் போல தெரியுது. ஏன்னா அந்த கொலை மிரட்டல் அந்த எஃப்ஐஆரில் கூட எம்டியை தான் வந்து ஏ ஒன்னாக போட்டிருக்காங்க. அவர் கூட எம்டி கூட நம்ம சேனலில் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி அவர் வெளியில் இருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் தான் ஏதாவது செஞ்சார் அப்படின்னு சொல்லி அவர் தான் ஏ ஒன்னாக போட்டிருப்பாங்க. இப்போ அவர் இல்லாதனால இப்போ நிறுவன உறுப்பினர்கள் வந்து இப்போ மாட்டிக்கிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு, அவர் எங்கிட்டாவது கீழே விழுந்து புல்லு தடுக்கி விட்டு கீழே விழுந்துட்டாலும் கூட இந்த புல்லை நெட்டு வச்சது my V three உறுப்பினர்கள் தான், என்னைய சதி பண்ணுறதுக்காக என்னைய கொலை பண்ணுறதுக்காக பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல வருவார் போல தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம பொறுமையாக இருப்போம், என்ன தீர்ப்பு வருது அப்படின்றத பார்த்து தான் நம்ம எந்த ஒரு இதுவுமே செய்ய முடியும். Okay friends, thank you.